இந்த வீடியோவில் ஆஃப்டர் சன்செட்டில் Elephant Rock எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா நம்ம? வாங்க வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அழகாக மின் விளக்குகளோடு ஜொலிக்கிற இந்த இடத்த தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பல இடங்கள்லேருந்து வந்து என்ன பண்ணுறாங்களாம், ஸ்டார் கேசிங் அந்த ஸ்பாட்டாக இதை வந்து வச்சுருக்கிறாங்களாம். ஏன்னா ரொம்ப டார்க்காக இருக்கிறதுனால இந்த இடத்துல இருந்து நட்சத்திரங்களை அதிக அதிகமாக பார்த்து ரசிக்கிறதா சொல்லப்படுகிறது. அது மாத்திரம் இல்லை, நிறைய லைவ் மியூசிக் அப்புறம் கான்சர்ட் இதெல்லாம் நடக்கிறதா சொல்கிறாங்க. நிறைய ப்ரோக்ராம்ஸ் இந்த இடத்துல கண்டக்ட் பண்ணுறதா, அதாவது அதுக்கு ஒரு சீசன்ஸ் இருக்குது. வின்டர் சீசனில் நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா நிறைய ஸ்டால்ஸ் வந்து போட்டு இந்த இடத்துல ஃபுட் ஸ்டால்ஸ் இருக்கிறதா சொல்லப்படுகிறது. அநேகர் வந்து போவதற்கு வசதியாக எல்லாம் அமைக்கப்படும். அந்த நாட்களில் அந்த எப்பெல்லாம் ப்ரோக்ராம்ஸ் இருக்கிறதோ அப்போல்லாம் அந்த இடம் வந்து ரொம்ப க்ரௌடடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் போன அன்னைக்கு ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருந்தது. நிறைய ஃபயர் பிட்ஸில் ஃப்ரீயாக இருந்தது இடமானது. இன்னும் பாருங்கள், அந்த வீடியோ காட்டுறேன் பாருங்கள். ஃபயர் பிட்ஸ் பாருங்கள். இதெல்லாமே அந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸோட ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. நம்ம எங்கே போனாலும் உட்கார்ந்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி. எலிஃபென்ட் ராக்கோடைய அந்த ரூபத்தை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்கிறதுன்னு. நான் அதனால தான் இரவில் எப்படி இருக்குதுன்றதை காட்டுறதுக்காக தான் அந்த ஸ்பெஷல் வீடியோங்க. நீங்களும் பார்த்து ரசிக்கணும் அப்படின்றதுக்காக தான். எவ்வளவு பியூட்டிஃபுல் லுக் பாருங்க. இது வந்து உண்மையிலேயே ஒரு மனுஷன் செதுக்குனது போல இருக்கிறது இல்லையா? ஆனால் இல்லை, இது வந்து நேச்சுரலாகவே காற்றினால் நீரினால் அடிபட்டு அப்படியே அது ஆங்காங்கே பிரிந்து அப்படின்னு இருக்கிறது. எவ்வளோ அழகாக லைட்டிங்கோட நம்ம வந்து இந்த இடத்த பார்க்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒருவேளை சவுதி அரேபியாவில் இருப்பீங்க அப்படின்னா நீங்கள் போய் பாருங்கள். நீங்களும் என்ஜாய் பண்ணி பாருங்கள் இந்த இடத்த பாருங்கள். எங்கள் வீட்டில் ஃபேமிலியில் எல்லாம் ரிலாக்ஸாக அந்த இடத்துலேருந்து உட்காந்து நேராக பார்த்தா எலிஃபென்ட் ராக்கு. இவங்க எல்லாம் பார்த்து இதை ரசிச்சிட்ருக்கிற அந்த இடம் தான் இது. ரொம்ப சூப்பராக இருந்தது பாருங்கள். அதுக்கு மேலே வந்து மூணு இருக்கிற அந்த பிக்சர் கூட விழுந்திருக்குது இல்லையா? அவ்வளவு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு இடம்தான். இந்த இடத்துல நமக்கு வந்து கஃபே இருக்கிறது. அதனால நம்ம காஃபி வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி நமக்கு தேவையான ஃபுட்டை வந்து நீங்கள் வந்து கொண்டு வந்து நீங்கள் சாப்பிடுவது நல்லா இருக்கும். ஏன்னா இங்கே ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. அதனால நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அது நமக்கு ஈஸியாக இருக்கும். கம்ஃபர்டபுளாக உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப நீங்கள் சாப்பிட்டு அதை வந்து என்ஜாய் பண்ண முடியும். பாருங்கள், நம்ம எலிஃபென்ட் ராக்குக்கு இவ்வளோ அழகான ஒரு இடங்க. கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you everyone. Bye.